ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Happy Thursday. இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழ சாயப்பாட்டை நான் வேண்டிக்கிறேன். மேலும் உடல் நலம், நீலாயுள், நிறையும் செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். சாய்ராம்ஸ் அனைவருக்கும் சாயப்பாவின் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு வேண்டிக்கிறேன். சாயப்பா கிட்ட நாம தான் போயிருக்கோம்னு நாம் நினச்சிட்ருக்கோம். அப்படியெல்லாம் இல்லை. காந்தம் எப்படி இரும்பு பொருளெல்லாம் தன்னிடம் ஈர்க்கிறதோ அது மாதிரி அவர் நம்மளை ஈர்த்து வச்சிருக்கிறாரு. ஆமாம், எந்த காலத்துலேயும் அவர் உயிரோடு இருந்த காலத்துலேயும் சரி, உயிரில்லாத ஜீவ சமாதியிலேருந்து பேசக்கூடிய இந்த காலத்துலேயும் சரி, அவர் சிட்டுக்குருவியை நூலில் கட்டி இழுக்கிற மாதிரி எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தால் கூட அவருக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன செஞ்சிட்ருக்கோம் எல்லாமே தெரியும். இதோ இப்போ உட்காந்து பேசிகிட்ருக்கிறதும் தெரியுது, நீங்கள் கேட்டுட்ருக்கிறதும் நல்லாவே தெரியுது. இது எல்லாமே அவரோட பிளஸ்ஸிங் தான். சரி, அவர் எப்படி தன்னுடைய குழந்தைகளை இழுத்து வைக்கிறாருன்றதை சில பேர்த்த இழுத்து வச்சதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா சாய்பாபாவுடன் தர்கட் குடும்பத்தின் நேரடி அனுபவங்கள். பாபா சாஹேப் தர்கட் உடன் குடும்பத்தினரின் சந்திப்பு. பாபாவிடம் தங்களுக்கு ஏற்பட்ட இனிய அதிர்ச்சியான இன்பத்தை குடும்பத்தினரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என துடித்த பாட்டியும் தந்தையும் அங்கிருந்து கிளம்ப முயன்றாலும் அது முடியவில்லை. ஏனெனில் பாபாவே அவர்களை அங்கு சில நாட்கள் தங்கிவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ள அவர்களும் அங்கு தங்க வேண்டி வந்தது. அங்கிருந்த மடவராவ் தேஷ்பாண்டே என்பவரிடம் ஆலோசனை கேட்டனர். அவர் பாபாவுக்கு நெருக்கமானவர் என்பதனால் அவருடைய கருத்தை கேட்டே மற்றவர்கள் நடந்தனர். அவர் அன்று காலைதான் தன்னிடம் அந்த பெண்மணியும் அவளுடைய பிள்ளையும் வந்துவிட்டார்களா என எவரை தேடிக்கொண்டு அவர்கள் தம்மை பார்க்க வந்திருப்பதாகவும் கூறியிருந்தார் என்ற செய்தியை கூறினர். சாதாரணமாக ஷிரடிக்கு வருபவர்கள் பாபாவின் அனுமதியை பெற்றுக்கொண்ட பின்னரே அங்கிருந்து கிளம்பிச் செல்ல வேண்டும் என்பதனால் அவர்களையும் பாபா கூறியபடி சில நாள் தங்கியிருக்குமாறு கூறினார். ஆனால் பந்த்ராவில் இருந்த பாபு சாஹேப்பிற்கு தாங்கள் ஷீரடியில் சில நாட்கள் தங்கிவிட்டு வருவதாக செய்தி அனுப்பினர். ஒரு வாரம் தங்கியிருந்த பின் அவர்கள் மீண்டும் பாபா சாஹேப்புடன் தாங்கள் ஷீரடி வருவதாக கூறிவிட்டு பாபாவிடம் விடைபெற்று கொண்டு திரும்பிச் சென்றனர். அவர்கள் அங்கு தங்கியிருந்த பொழுது பாபாவின் பக்தர்களான மல்சாபதி, காக்கா சாஹேப் மகாஜனி, ஷியாம்ராவோ ஜெயகர் போன்றவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. அவர்கள் திரும்பி வந்ததும் என்னுடைய தாத்தாவிடம் பாபா நல்ல மருந்துகள் மட்டும் தருவதில்லை, அவர் பெரும் சக்தி படைத்தவர் என்று கூறி பல சம்பவங்களை கூறினாலும் அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதையே என்னுடைய தந்தையும் கூறியதும் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருவருமே தங்கள் அடுத்த முறை ஷீரடி வரும்பொழுது என்னுடைய தாத்தாவுடன் வருவதாக வாக்களித்து த வாக்குறுதி தந்துள்ளதாகவும் கூறினார். பாபு சாஹேப்பிற்கு பாபாவை சந்திக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. அவர் தன்னுடைய நண்பர்களான காகா சாஹிப் தீஷித், சாம்ராவ் ஜெயகர், நீதிபதி துரந்தர் போன்றவர்கள் மூலம் பாபாவை பற்றி தெரிந்து கொண்டார். அவர் அனைவர் அவர்கள் அனைவருமே பாபாவின் பக்தர்கள். அவர் வேலையில் இருந்ததினால் அவருக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு நாள் வெள்ளியன்று தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஷீரடிக்கு செல்ல சம்மதம் தெரிவித்தார். அவர்கள் அனைவரும் ரயிலில் பயணம் செய்தனர். பாட்டி பெட்ஷீட்டை போட்டுக்கொண்டு படுத்து கொண்டு விட்டாள். ரயில் நாசிக்கை விட்டு கிளம்பிவிட்டது. தாத்தாவும் அவர் நண்பர்களும் சீட்டு விளையாடத் தொடங்கினார். அப்போது வெள்ளை உடையணிந்த பரதேசி அங்கு வந்து பிச்சை கேட்க அவன் மீது பரிதாபப்பட்ட தத்தா அவருக்கு ஒரு ரூபாய் வெள்ளி நாணயத்தை தந்துவிட்டு அங்கிருந்து போய்விடுமாறு கூறினார். ஒரு ரூபாய் என்பது அந்த காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கான பணம். என்னுடைய தத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலேயே கடாவ் மில்லில் செக்ரட்டரியாக இருந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதித்து வந்தார். தான் தந்த பணத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டே நின்ற அந்த பகீரிடம் அந்த நாணயம் உண்மையானது எனவும் அதில் ஜார்ஜ் ஐந்தின் படம் போட்டிருப்பது பற்றியும் கூறிய பின் பகீர் சென்று விட்டார். மறுநாள் ஷீரடி போனதும் அவர்கள் குளித்துவிட்டு காலை டிஃபனும் அருந்திய பின் துவாரகமாயை அடைந்தனர். பாபாவிடம் சென்றதும் அவரை அவர்கள் வணங்கினர். பாபா என்னுடைய தத்தா தாத்தாவிடம் கூறினார், மாதவ்யா, அதாவது வயதானவரே என்று அர்த்தம், உன்னை உன்னுடைய பிள்ளையையும் மனைவியும் வற்புறுத்தி அழைத்து வந்து விட்டனரா? ஆகவேதான் நீ இங்கே வந்தாயா என கேட்டார். அதன் பின் என்னை தெரிகின்றதா என பாபா கேட்க, இல்லை என என் தாத்தா கூறினார். தன்னுடைய கஃப்னியில் கைவிட்டு ஜார்ஜ் ஐந்து படம் பொறித்த நாணயம் ஒன்றை எடுத்துக்காட்டி, நேற்றிரவு நீ எனக்கு தந்தாயே அதுதான் என இது என பாபா கூற, ஒரு கணம் நடந்த நிகழ்ச்சியை நினைத்து பார்த்த தாத்தா பேசும் முன்னேயே பாபா கூறினார், நேற்று உன்னிடமிருந்து நான் தான் வந்து இதை பெற்றுக்கொண்டு வந்தேன். என் தாத்தாவிற்கு வெட்கமாகிவிட்டது. பாபாவை பரதேசி என நினைத்து விட்டோமே என வருந்தினார். பாபாவிடம் அதற்கு மன்னிப்பும் கேட்டார். அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, தன்னுடைய பிள்ளை ஜோதிந்திராவும் மனைவி பாபாவும் குறித்து சிறிய கூறிய அனைத்தும் நூற்றுக்கு நூறு உண்மை என. அதன் பிறகு தாத்தாவின் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. அவர் பாபாவின் தீவிர பக்தியானார். எந்த முக்கிய முடிவு எடுத்தாலும் பாபாவை கலந்து ஆலோசிக்காமல் முடிவு எடுத்தது இல்லை. அவர் பாபாவுக்கு காஃபின் கஃபின் வைத்துக்கொள்ள வட்ட வடிவில் சுற்றி வைக்கப்பட்டிருந்த மிக நீளமான துணியை அனுப்பினார். ஷீரடியில் இரவில் வெளிச்சம் தர பெட்ரமாஸ் விளக்குகளை அனுப்பினார். தான் அங்கு சென்றால் பாபா கூறும் இடத்தில் அவற்றை ஏற்றி வைப்பார். எப்படியாக எங்கள் குடும்பத்தில் மூன்று பேர் பாபாவின் பக்தர்கள் ஆயினர். பாபா அவர்களை காந்தம் இரும்பை இழுப்பது போல இழுத்து விட்டார். அவர்கள் அடிக்கடி ஷீரடி சென்றனர். பாபா அந்த வெள்ளி நாணயத்தை தாத்தாவிடம் திருப்பி கொடுத்துவிட்டு, மாந்தரியா, உனக்கு இதை திருப்பி தருகிறேன், பத்திரமாக வைத்து கொண்டிரு, உன் வாழ்வில் வளம் பெருகும் என்றார். மேலும் என்னை நம்பு, இந்த துவாரகமாயில் இருந்து கொண்டு பொய் கூற மாட்டேன் என கூறினார். Sai Ram. நம்ம வந்து சாயப்பா நம்மளுக்கு காசு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அது ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுப்பாரு. அப்படி உங்களுக்கு கொடுத்தாருன்னா அதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு அவர் அவர் தான் கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு ஒரு தருணத்தில் தெரியும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக சாயப்பா கிட்ட வந்து அவர் கொடுத்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் அவர் கொடுக்குற காசு ஒரு நாள் வரும். அதான் நீங்கள் பத்திரமா வச்சுட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணுங்கள். அது வந்து அந்த காசை உங்கள் கையில் வாங்கும்போது இது சாயப்பா கொடுத்ததுன்னு உங்களுக்கு தோன்ற தருணங்கள் வரலாம். அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்கள். நீங்கள் சிறப்பாக சூப்பராக வாழ்வீங்க. மேலும் மேலும் உங்களுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் நீ பயணி பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செயல்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உள்ளன. நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம். உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாகவும் நம்பு. நிச்சயம் உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்து உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் நீ கிரீடம் எய்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வுடன் வாழு. செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வழி என் வழி. நிச்சயம் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியோடு வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து மனமுடைந்து நிர்கதியாக நின்ற போது உன் கரங்களை இருக்க பற்றியவன் நான். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன் நிழலாய் இருந்து உன்னோடையே இருப்பேன் என்று இவ்வளோ தைரியமாக சொல்லியிருக்கும்போது நாம் எதுக்காக வருத்தப்பட்டுட்ருக்கணும்? அவரோட பிளஸ்ஸிங்ஸில் நாம் நம்ம குழந்தைங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு, நம்ம நல்லபடியாக பல நற்காரியங்கள் செஞ்சு வந்து நம்ம எல்லாத்தையும் சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால் செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.